ஆட்டோல கரண்ட் இல்ல, இது எப்படி நம்ம சரி பண்றது பார்க்கலாமா?
சொல்றான் என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
பார்த்தீங்கன்னா நான் ஆட்டோ ஆன் பண்றேன் பாருங்க. ஆட்டோ ஆன் பண்ணிட்டேன். லைட்டையும் போடுறேன். லைட்டை போட்டேன்னா எனக்கு ஹெட்லைட் எரியும் வெளியே. ஆனா இங்க வந்து உள்ள இந்த ஒயிட் லைட் எரியாது, ஸ்பீடாமீட்டருக்கானது. இதை எப்படி எரிய வைக்கிறது இதோ உங்களுக்காக.
இவன் எந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போறான்?
ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்டோ கடியில உட்காந்து இந்த இருக்கான் பாத்தீங்களா, இந்த கோயிந்த ஃபியூஸ் இதுல கரெக்டா இந்த ஃபியூஸ் தான். இவன் தான் அந்த லைட்டுக்கான ஃபியூஸ். இவன் போயிருக்கானா என்னன்னு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணுவோம். போயிருந்தானா இவனை ரீப்ளேஸ் பண்ணுவோம்.
ஓஹோ.
போயிட்டு இருக்கான் பாத்தீங்களா ஃபியூஸு, இந்த கோயிந்த இவன் தான் அந்த வேலைக்கு காரணம் ஆட்டோல கரண்ட் வராதுக்கு. எப்பயுமே ஆட்டோல எல்லாருமே ஸ்பேருக்கு ஃபியூஸ் வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வச்சிருக்காதவங்க மறக்காம ஒரு பத்து ஃபியூஸ் எடுத்து வாங்கி போட்டுக்கோங்க. அது உங்க ஆட்டோக்கு என்ன நம்பரோ அந்த நம்பருக்கு ஃபியூஸ் வாங்கி போட்டுக்கோங்க. அது என்னைக்குமே உங்களுக்கு பெட்டரா இருக்கும். இப்போ எனக்கு ஃபியூஸ் யூஸா இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நான் எப்பவுமே என்னோட டூல்ஸ் பேக்ல பத்து ஃபியூஸ் ரெடியா வச்சிருப்பேன். அதே மாதிரி ஸ்பார்க் பேக்ஸ் ரெண்டும் வச்சிருப்பேன் எப்பயுமே. அந்த மாதிரி நீங்களும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஃபியூஸை சேஞ்ச் பண்ணோம்னா நம்மளுக்கு ஆட்டோல கரண்ட் வந்துடும். நல்லா செக் பண்ணி பார்த்ததுல தாங்க தெரிஞ்சு நம்ம ஆட்டோல ரெண்டு ஃபியூஸ் போயிருந்திருக்குது. ரெண்டையுமே இப்போ ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு லைட் எரியும் பாருங்களேன். எப்படி இப்போ இங்க இருக்க லைட் எரியும், அதே மாதிரி இங்கேயும் எரியும். பின்னாடி இதே மாதிரி நான் ப்ளூ கலர் மாட்டி வச்சிருக்கேன் லைட்டு, அதுவும் எரியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஆட்டோ ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம ஃபாலோ தட்டி விட்டுக்கோங்க. எனிவேஸ்.